வணக்கம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பாடல். ராம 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 ராமநேசனே, ஸ்ரீராம பக்தனான எங்கள் ஆஞ்சநேயனே, ரகுகுலத்தை காக்க வந்த வாயுமைந்தனே, அடிபணிந்து போற்றுகின்றோம் ஆஞ்சநேயனே. ராம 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 ராமநேசனே, ஸ்ரீராம பக்தனான எங்கள் ஆஞ்சநேயனே, ரகுகுலத்தை காக்க வந்த வாயுமைந்தனே, அடிபணிந்து போற்றுகின்றோம் ஆஞ்சநேயனே. தென்னிலங்கை உன் வரவால் சாம்பலானதே, தேசமெல்லாம் உன் பெருமை தினமும் பாடுதே. தென்னிலங்கை உன் வரவால் சாம்பலானதே, தேசமெல்லாம் உன் பெருமை தினமும் பாடுதே. கோமகனாம் ராமனுக்கு தூது சென்றதால் கோவில் கட்டி கும்பிடுவோம் உன்னை என்றுமே. கோமகனாம் ராமனுக்கு தூது சென்றதால் கோவில் கட்டி கும்பிடுவோம் உன்னை என்றுமே. ராம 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 ராமநேசனே, ஸ்ரீராம பக்தனான எங்கள் ஆஞ்சநேயனே, ரகுகுலத்தை காக்க வந்த வாயுமைந்தனே, அடிபணிந்து போற்றுகின்றோம் என்றும் உன்னையே. குரங்கு கூட்டம் என்ன செய்யும் என்று சொன்னவன் குலை நடுங்கி போக செய்தாய் ஆஞ்சநேயனே. கும்பிடுவோம் கும்பிடுவோம் உன்னை என்றுமே, கூப்பிடுவோம் ராம ராமம் சொல்லும் போதிலே. கும்பிடுவோம் கும்பிடுவோம் உன்னை என்றுமே, கூப்பிடுவோம் ராம ராமம் சொல்லும் போதிலே. ராம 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 ராமநேசனே, ஸ்ரீராம பக்தனான எங்கள் ஆஞ்சநேயனே, ரகுகுலத்தை காக்க வந்த வாயுமைந்தனே, அடிபணிந்து போற்றுகின்றோம் ஆஞ்சநேயனே.